அனைவருக்கும் வணக்கம். TET paper 1 and paper 2 result வெளியானதை தொடர்ந்து டெட்டினுடைய இ certificate யாருக்கெல்லாம் வரும், ஸோ அதில் என்ன மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, எப்படி அதை டவுன்லோட் பண்ணலாம் அப்படிங்கிற மிக முக்கியமான தகவல். நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்குறது இருவருக்குமே வெளியீடா அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. அதாவது TET Pass and Fail இருவருக்குமே வெளியீடு இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. தெளிவாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ TET இ certificate பொறுத்த வரைக்கும் என்றைக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஆர்பியோட அனாட்டமிலே வெளியிட்டாங்க. 2ஆம் தேதி பிப்ரவரி மாதம் வெளியாகும்னு சொன்னாங்க. ஸோ அதன் அடிப்படையில் அவ்வளோதான், இன்றைக்கி வெளியாக போகுது. இன்றைக்கி ஈவினிங் இல்லை நைட் அந்த மாதிரி இ certificate வந்து வந்துடும். ஸோ அதில் யாருக்கெல்லாம் வரும், பாஸ் ஆனவங்களுக்கு மட்டும் தான் வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குவாலிஃபைடு அண்ட் நான் குவாலிஃபைடு இருவருக்குமே இ certificate வரும். ஏன்னா இதுக்கு முன்னாடிலாம் அந்த மாதிரி தான் வந்திருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மென்ஷன் பண்ணிடுவாங்க உங்களோட மதிப்பெண்கள் எவ்வளவு, குவாலிஃபைடாக அன்குவாலிஃபைடா அப்படிங்கிறத அவங்களுக்கு வந்து அதிலேயே வந்து மென்ஷன் பண்ணிடுவாங்க. அதனால் இ certificate அப்படிங்கிறது இருவருக்குமே இருக்கும். சரியா? அது எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஆர்பியோட வெப்சைட்டுக்கு போனீங்கன்னா ப்ரெஸ் நியூஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா வாட்ஸ் நியூ அப்படிங்கிற பேஜ் இருக்கும் இல்லையா, அங்கே தான். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு உள்ளே போகும். அங்கே போயிட்டு உங்களுடைய ரெஜிஸ்டர் நம்பரு கேட்குற டேட்டாஸ் என்ட்ரி பண்ணிங்கன்னா உங்கள் பேரில் இ certificate டவுன்லோட் ஆயிரும். குவாலிஃபைடாக நாட் குவாலிஃபைடா அப்படிங்கிறது இதில் மென்ஷன் பண்ணியிருக்கோம். சரிங்களா? சரி, ஓகே. உங்களுக்கு தேவைப்பட்டால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது வெளியான உடனே நான் உங்களுக்கு அதை எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு ஒரு வீடியோ போடுறேன். இப்போதைக்கு இருவருக்கும் வெளியீடா அப்படின்னு நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில் இந்த வீடியோவில் இருக்குது. வேறு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் விவரம் TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த தகவல்களுக்கும் நம்ம சேனலோட இணைந்திருங்கள். நன்றி.